Welcome to Tamil Joy. உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தானுடன் விளையாடக்கூடாது, ரசிகர்களின் கருத்துக்கு அதிரடியாக ஆதரவு தெரிவித்த நம்ம தல தோனி. அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது புல்வாமா தீவிரவாத தாக்குதலில் இந்திய ஜவான்கள் 44 பேர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இதில் ஈடுபட்ட தீவிரவாத அமைப்புக்கு பாகிஸ்தான் ஆதரவு அளித்து வருவதால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியர்கள் அனைவரும் குரல் எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் மும்பை மாநில கிரிக்கெட் அமைப்பினர்களும் பலதரப்பட்ட ரசிகர்களும் கூட ஒரு சில கடுமையான கருத்துக்களை கூறியுள்ளனர். அதாவது உலகக்கோப்பை போட்டிகளில் பாகிஸ்தான் அணியுடன் விளையாடுவதை இந்திய அணி தவிர்க்க வேண்டும். இதனால் இந்திய அணிக்கு 2 புள்ளிகள் குறைந்தாலும் சரி அல்லது கிரிக்கெட்டே விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, நம்முடைய இறந்து போன ராணுவ வீரர்களுக்காக இந்திய அணியின் கிரிக்கெட் நிர்வாகம் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் தல தோனியை சந்தித்த சில ரசிகர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட ஒரு சம்பவம் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியின் போது ரசிகர்களின் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு அளிப்பதாக தல தோனியே கூறியுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தகவலை தல தோனியோடு செல்ஃபி எடுத்த ரசிகர்கள் சிலர் வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். மேலும் தல தோனியின் இந்த முடிவுக்கு இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் பதில் என்னவாக இருக்கும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, உயிரிழந்த நம்முடைய ஜவான்களுக்காக ரசிகர்களின் இந்த கோரிக்கையை இந்திய கிரிக்கெட் வாரியம் ஆதரிக்க வேண்டுமா வேண்டாமா என்ற உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.